புதிதாக முதலமைச்சரோடு எந்த விதமான ஒப்பந்தத்திலும் ஃபாக்ஸ்கான் ஈடுபடலை. இந்த விளக்கத்தை அவர் யாருக்கு கொடுக்கணும்? ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு தானே கொடுக்கணும். இதை மறுத்தது யார்? இப்போ முதலமைச்சரின் அறிக்கையை கூட நம்ம பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் நூற்றுக்கு நூறு சதவீதம் சரி, வெளிநாட்டிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா?
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் போலன்.
தமிழ்நாடு அரசு விசஸ் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செஞ்சது பெரிய அளவோட சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடக்குது இந்த விஷயத்துல?
அதாவது ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தினுடைய ஒரு இந்திய அதிகாரி ராபர்ட் ஓ அப்படிங்கிறவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசுகிறார் சில நாட்களுக்கு முன்பு. உடனே வந்து தமிழக அரசின் சார்பாக ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது புகைப்படத்தோடு சேர்த்து ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சுருக்கிறாங்க, இதன் மூலமாக பதினான்கு ஆயிரம் வேலைகள் நமக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. வெளியிட்ட சில மணி நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி ஆங்கில ஊடகங்களில் வெளியாகுது. என்னன்னா, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இந்த செய்திக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. புதிதாக முதலமைச்சரோடு எந்த விதமான ஒப்பந்தத்திலும் ஃபாக்ஸ்கான் ஈடுபடலை. குறிப்பாக பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தத்தில் புதிய ஒப்பந்தங்களில் நாங்கள் வந்து கையெழுத்திடவில்லை அப்படின்னு சொல்லி தைவானை தலைமையிடமாக கொண்ட அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது எல்லா செய்தி நிறுவனங்களும் வந்து பிரசுரிக்கப்படுது.
ஆனால் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா என்ன சொல்றாருன்னா, எப்போதுமே ஒரு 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 நிறுவனத்தோட நம்ம தமிழக அரசு வந்து ஒரு ஒப்பந்தம் போடும் பொழுது அது நடைமுறைக்கு வரும் பொழுது தான் இப்போது அது நடைமுறைக்கு வருகிறது, இது மூலமாக இத்தனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத அப்போதானே அதை சொல்ல முடியும் அப்படின்னு அவர் விளக்கம் கொடுக்குறாரு.
ம் இந்த விளக்கத்தை அவர் யாருக்கு கொடுக்கணும்? ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு தானே கொடுக்கணும். இதை மறுத்தது யார்? இதை வந்து எதிர்க்கட்சிகள் மறுத்திருந்தாங்கன்னா நம்ம சொல்லலாம் இது அரசியலாக்குறாங்க.
அவங்க என்னன்னே தெரியாம அரசியலாக்குறாங்க, விவரம் தெரியாம பேசுறாங்க, விவரம் புரியல அவங்களுக்கு, விவரம் பத்தலை அப்படின்னு எதிர்கட்சிகளை பார்த்து டிஆர்பி ராஜா கேட்கிறாரு.
எதிர்கட்சிகளுக்கு விவரம் பத்தலை, ஓகே. அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் எதற்கு மறுக்கிறாங்க? இப்போ நீங்கள் அதில் ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்டும் போது அவங்க மறுக்கிறாங்க. நீங்கள் நீ புதிய முதலீடு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அதை பர்டிகுலராக மறுக்கிறாங்க, இது புதிய முதலீடு இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, இது பின்னணியில் டிஆர்பி ராஜாவே என்ன சொல்கிறாருன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாகுது. அது ஃபாக்ஸ்கானினுடைய சப்சிடரி நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து பதிமூணாயிரம் பதினாலாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. நம்ம ஒரகடமில் வந்து அவங்களுக்காக லேண்டெல்லாம் கூட தமிழக அரசு அலாட் பண்ணி கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் சதுர அடின்னு நினைக்கிறேன் அலாட் பண்ணி கொடுக்குறாங்க.
சதுரடி ஆ
அந்த ஒப்பந்தத்தை தான் இப்போ வந்து இவங்க வந்து புதிய ஒப்பந்தம் மாதிரி மக்கள்கிட்ட காட்டுறாங்க. எலெக்ஷன் வர்றதுனால மக்கள்கிட்ட வந்து புதிதாக ஏதோ பதினஞ்சாயிரம் வேலை வாய்ப்புகள் வர்ற மாதிரி இவங்க வந்து காட்டுறாங்க அப்படிங்கிறதான் எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு. அதுதான் சரியான குற்றச்சாட்டும் கூட. ஏன்னா நீங்கள் வந்து அப்போ அறிவிப்பை வெளியிடும்போது தெளிவாக சொல்லியிருக்கணும், இது போன வருடம் செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்தினுடைய அடுத்த ஆக்சுவலாக ஃபாக்ஸ்கான் வந்து தெளிவாக சொல்கிறாங்க என்னென்னா, முதலமைச்சரை நாங்கள் சந்தித்தது வந்து எங்களுடைய பணிகள் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பணிகள் பற்றி ஒரு அப்டேட் கொடுப்பதற்காக அதற்காக சந்தித்தோம். அதற்கு அடுத்தபடியாக மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு. ஏன்னா இந்த ஃபாக்ஸ்கானினுடைய அந்த அதிகாரி வந்து நியமிக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக இப்போ தான் தமிழக முதலமைச்சர் அவர் சந்திக்கிறார். அதனால் இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, இந்த அப்டேட் கொடுப்பதற்கான சந்திப்பு, புதிய இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் பண்ணலை அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து அப்போ என்ன செஞ்சுருக்கணும், இது வந்து பழைய ஏற்கனவே போட்ட ஒப்பந்தம் தான், அது நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கு, இவ்வளோ பேர் நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறோம், அந்த ஒப்பந்தம் வந்து வேலை வாய்ப்புகளாக மாறும்போது தான் அதை சொல்ல முடியும் டிஆர்பி ராஜா சொல்கிறார்ல. இப்போ வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கவர்மெண்ட்டே வெளியிடலாமே, இது இந்த வருஷம் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது, இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இந்தந்த துறைகளில் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத அவர் சொன்னார்னா எதிர்கட்சிகள் எதுவுமே கேட்க முடியாது, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அதை பற்றி எதுவும் கேட்க முடியாது. இவங்க பொத்தாம் பொதுவாக வந்து பதினஞ்சாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்துடுச்சு, பதினாலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு சொன்ன உடனே தான் ஃபாக்ஸ்கான் தான் இதை ஃபஸ்ட்டு இதை இஷ்யூவே பண்ணுறாங்க அப்படின்னு நாங்கள் வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எதுவும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. அதை எதிர்கட்சிகள் கையில் எடுத்துருக்குறாங்க. அப்போ எதற்காக எதிர்கட்சிகள் கையில் எடுக்கிறாங்கன்னா, எலெக்ஷன் டைம் எலெக்ஷன் டைம் நீங்கள் எதுக்கு ஒரு பொய்யான வாக்குறுதி வந்து கொடுக்குறீங்க, அல்லது வந்து அந்த இன்ஃபர்மேஷன் எதுக்கு கரப்ட் பண்ணி கொடுக்குறீங்க, புரியுதுங்களா? ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரை வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்களா புது புது கார் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வாங்கிட்டீங்களேன்னு கேட்கும்போது, இப்போ நீ இப்போ தான் நான் இந்த காரை பார்க்குறேன், அப்போ உனக்கு புதுசு தானே அப்படின்னு சொல்கிறது மாதிரி இந்த ஒரு விளக்கத்தை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்காங்க.
ஒருவேளை நேற்று ஆந்திராவோட சந்திரபாபு நாயுடு வந்து சுந்தர் பிச்சையோட ஒரு புதிய ஒரு ஒப்பந்தம் இது பண்ணாங்களா, ஃபியூச்சரில் ஏஐ வச்சு வரப்போகுது அப்படின்னு ஒரு பெரிய ஏஐயோட தொழில்நுட்ப பூங்கா அமைக்க போறாங்கன்னா, ஒருவேளை அதோட கம்பேர் பண்ணி தமிழ்நாட்டிலையும் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் முதலீடு புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கம்பேரிட்டிவ் அந்த ஒப்பீட்டுக்காக இப்படியான சித்து விளையாட்டுகள் தமிழக அரசியல் களத்தில் நடக்குதா?
ம் ம் ஆமாம் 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 ம் ஆமாம் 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 ம் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா அது ஒரு பெரிய செய்தியாக மாறும்போது
ஏன்னா இப்போ ஆந்திராவுக்கு கிடைச்ச ஒரு சிறப்பு ஒரு இது வந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு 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 பேலன்ஸ்டான ஒரு விஷயம் இருக்குல்ல,
ஆமாம் ஆமாம் இவங்க ஆந்திராவை தானே எப்பவுமே பார்ப்பாங்க, ஆந்திராவுக்கு இவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குல்ல, அதனால் அப்படியும் இருக்கலாம்.
நம்ம அதுக்குள்ள வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அப்படியும் இருக்கலாம். அதாவது அங்கே ஒரு செய்தி பப்ளிஷ் ஆகும்போது மோடியும் மோடியும் சுந்தர் ஆமாம் மோடியும் சுந்தர் பிச்சையும் பார்த்து ஒரு புகைப்படத்தை வெளியிடும்போது நாமே ஒரு புகைப்படத்தை வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு கரெக்டாக அந்த டயத்தில் ஃபாக்ஸ்கானுடைய அதிகாரி வரும்போது ஒரு புகைப்படத்தை எடுத்து நாமளும் ரிலீஸ் பண்ணுவோமேங்கிற மாதிரி ஒரு அவசர கதியில் பண்ணியிருக்கிறாங்க.
கூகுளோட சுந்தர் பிச்சை அங்கே இன்வெஸ்ட் பண்றாருங்கிறப்ப அது எவ்வளவு பெரிய பூமான செய்தி.
இப்போ முதலமைச்சரின் அறிக்கையை கூட நம்ம பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இன்ஃபர்மேஷன் நூற்றுக்கு நூறு சதவீதம் சரி, வெளிநாட்டிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா, ஜியோ பாலிட்டிக்ஸை பற்றி தெரியாமல் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரது எவ்வளோ கஷ்டம்னு தெரியாமல் குடும்ப சண்டையில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர் குறிப்பிட்டு மறைமுகமாக குறிப்பிடுறார், குடும்ப சண்டையில் ஈடுபடுபவர்கள் வந்து இதை பற்றி தெரியாமல் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அன்புமணி ராமதாஸ் இதுல என்ன சொன்னார் இந்த விஷயத்துல?
அன்புமணி தான் முதல் முறையாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஓ, இதுக்கு எதிராக இது வந்து ஒரு பித்தலாட்டம், இது வந்து பொய் அப்படின்னா,
ஆ ஆமாம் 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 அந்த இன்ஃபர்மேஷன் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அது செய்தி நிறுவனங்களை வெளியான உடனே அன்புமணி ராமதாஸ் முந்திக்கிட்டு ஒரு இது பண்ணுறாரு, ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாரு. அதில் தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, புழுகு வந்து அரை நாள்லேயே வந்து வெளியாயிடுச்சு இவங்களுடைய புழுகு அப்படின்னு சொல்கிறாரு. அது இஷ்யூ. அதுக்கப்புறம் தான் அது கவனிக்கப்படுது. அது வரைக்கும் அப்படி ஆங்கில நாளிதழ்களில் ஆங்கில இணையதளங்களில் வந்த செய்தியே வந்து தெரியல யாருக்கும், இப்படி ஒரு செய்தி வந்திருக்குன்னு. இவர் இஷ்யூ பண்ணதுக்கப்புறம் தான் அது கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆகுது. அதனால் அவரை டார்கெட் பண்ணி முதலமைச்சர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஃபாக்ஸான் நிறுவனம் அந்த பதினஞ்சாயிரம் கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணிச்சுல, அது பழைய செய்தியாகவே இருந்தால் கூட இப்போ எதுக்கு அந்த ஃபாக்ஸானோட ஹெட் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சுட்டு போகணும்? அப்போ அதுல எது ஏதாவது அப்டேட் இருக்கா, அல்லது இது இன்னும் கூடுதல் இன்வெஸ்ட்மெண்ட் அல்லது இன்னும் கூடுதல் ஒரு கிளை ஓப்பன் பண்ண போறாங்களா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்கு.
இல்லை, அதுதான் ஃபாக்ஸ்கான் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் அறிக்கையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த ராபர்ட் ஓங்கிறவர் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து தமிழக அரசாங்கத்தை சந்தித்து இப்போ போயிட்டுருக்கிற அந்த ப்ராசஸ் இருக்குங்களா, அதை வந்து அப்டேட் பண்ணுறதுக்காக என்ன பணிகள் இப்போ நடந்துகிட்ருக்கு, தமிழ்நாடு அரசாங்க தரப்புலேருந்து என்னென்ன அவங்களுக்கு தேவைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டுக்காக வேண்டி சந்திச்சதாகவும் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சதாகவும் தான் அவங்க அறிக்கையில் அஃபீஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்னென்னா அவங்களுடைய அது ரொட்டீன் ப்ராசஸ், அந்த நிறுவனத்தினுடைய ரொட்டீன் ப்ராசஸ், அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் மேபி இருந்திருக்கலாம், அதுக்காக கூட வந்து அவங்க சந்தித்து இந்த தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம். பட் வந்து என்னென்னா அது அந்த அறிவு அவங்க என்ன தேவை கேட்டாங்க, இவங்க என்ன பூர்த்தி செய்ய போகிறாங்கங்கிறத பற்றி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நாங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் இவ்வளோ ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், இவ்வளோ பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு, இப்போ அதற்காக வேண்டி இன்னும் அதை விரிவுபடுத்த போகிறோம், அல்லது இவங்களோட உதவிகள் நாங்கள் வந்து பூர்த்தி செய்கிறோம், இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னு அந்த டீட்டெயிலை சொல்லியிருந்தாங்கன்னா அது இஷ்யூ இல்லை. இவங்க எடுத்தெடுப்புலேயே வந்து புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வர போகிற மாதிரி ஒரு எலெக்ஷன் நேரத்தில் வந்து அப்படி அறிவிப்பு கொடுக்கறது வந்து இளைஞர்களையும் பொதுமக்களையும் தவறாக வழி நடத்துகிற மாதிரி ஆயிரும்ல. அதனால் அதை எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க.
ஆ சுந்தர் பிச்சையோட பூர்வீகமே தமிழ்நாடு தான். ஆனால் தமிழ்நாட்டை விட்டுட்டு தமிழ்நாட்டை மறந்துட்டு அவர் ஆந்திராவில் போய் இன்வெஸ்ட் பண்றாருல அந்த ஏஐக்காக. அப்போ தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு வளர்ச்சியை விட ஆந்திராவோட வளர்ச்சி முக்கியமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கலா அவருக்கு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரலையாங்கிற கேள்விகள் இருக்குல்ல. இதுல இருக்கக்கூடிய நிறை குறைகள்.
அதாவது தமிழ்நாட்டு Google நிறுவனத்தினுடைய உரிமையாளர் இல்லை சுந்தர் பிச்சை, சிஇஓ.
பட் சிஇஓ தானே, அவர் எடுக்கிறது தானே முடிவு.
அதே போல் வந்து அந்த நிறுவனம் வந்து தங்களுக்கு லாபகரமாக ஒரு விஷயம் இருந்தால் தான் அதை பண்ணுவாங்க. அதே போல் இட இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ அவங்க வந்து கடல் வழியாக வந்து கேபிள் அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்லியிருக்கிறாங்க.
ஏன் நம்மகிட்ட தான், நம்மகிட்ட கடற்கரை இல்லையா?
நம்மகிட்ட கடற்கரை இருக்குது. அவங்க அதை வந்து அதாவது இப்போ இப்போ அவங்க என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னா, ஏஐ இருக்குல்ல, ஏஐக்கு தே தேவையான அந்த சர்வர் மாதிரி ஏதோ ஒரு சிஸ்டத்துக்கு கொண்டு வராங்க. இப்போ ஏஐ யூஸ் பண்ணும்போது நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அதை வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி டிஸ்பியூட் பண்ணுற மாதிரியான ஒரு டெக்னிக்கலாக ஒரு விஷயத்தை தான் அங்கே கொண்டு வராங்க. ஒருவேளை அந்த இடம் வந்து அவங்களுக்கு ஜியோ புவியியல் அடிப்படையில் இந்த பக்கமும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இப்போ வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் இந்த பக்கம் கனெக்ட் பண்ணிக்கலாம், இந்த பக்கமும் சவுத்துலேயும் பண்ணிக்கலாம், அப்படி ஏதாவது அவங்களுக்கு அது திட்டங்கள் இருக்கலாம். இது தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்வதற்கான உகந்த சூழல் இல்லாததுனால அவங்க அங்கே போயிட்டாங்களாங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக நமக்கு எந்த செய்தியும் இல்லை. பட் இந்த ஃபாக்ஸ்கான் விஷயத்தில் வந்து நம்ம இது ரெண்டும் ஒரே டயத்தில் நடக்கிறதுனால இதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஃபாக்ஸ்கான் விஷயத்தில் இப்போ தமிழ்நாடு அரசு நடந்து கொண்ட இந்த விதம் அப்படிங்கிறது வந்து இனி ஃப்யூச்சரில் வந்து பெரிய நிறுவனங்கள்கிட்ட ஒரு சின்ன தயக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நம்ம எது பேசினாலும் எது செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக செய்யணும், இல்லைன்னா வந்து இவங்க வேறு மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் பண்ணிடுவாங்க, பொலிட்டிக்கலுக்கு வந்து இதை வந்து ஏதாவது யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தயக்கத்தை வந்து பிற நிறுவனங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் இந்த சம்பவம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் கேட்குற மாதிரி கூகுள் அந்த விஷயம் அப்படிங்கிறது ஒரு ஒரு தனி விவகாரம்.
அது தமிழ்நாட்டுக்கு லாஸ் தானே, லாஸ் இல்லையா?
தமிழ்நாட்டு அதாவது ஒரு பெரிய திட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு வராமல் இன்னொரு மாநிலத்துக்கு போகிறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு லாஸ் தான். நீங்கள் சொல்கிறது மாதிரி வந்து விசாகப்பட்டினத்துக்கும் இங்கே சென்னைக்கும் பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் வந்து கிடையாது. அந்த திட்டம் சென்னையில் வந்ததுன்னா இன்னும் அது ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும், பல ஆயிரக்கணக்கானவங்களுக்கு வேலை கிடைக்கும், ஏஐ தொழில்நுட்பம் தமிழ்நாட்டிலையும் பெரிய அளவு வளரும், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. பட் வந்து அவங்க அங்கே மூவ் ஆனதுக்கான காரணம் வந்து தமிழ்நாட்டினுடைய சூழல் சரியில்லை அப்படிங்கிறதா, இல்லை வந்து அவங்களுக்கு அந்த இடம் வந்து பெட்டராக இருக்கா அப்படிங்கிறத பற்றின அஃபீஷியல் நமக்கு எதுவும் தெரியலை.
ஆ இந்த இடத்துல தொழில்நுட்பத்துல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அறிவியல் பூங்காவா சென்னை விட பெங்களூர் சிறந்து விளங்குது, சென்னை விட ஆந்திரா சிறந்து விளங்குது அப்படிங்கிறதும் ஒரு காரணமா?
ம்.
அப்ப அதுதான் உண்மையா?
இல்லை, இது வந்து நம்ம டெக்னிக்கலாக விஷயம்
இந்தியாவோட அறிவியல் பூங்கா அப்படின்னா அது சென்னை கிடையாது, பெங்களூர் தான் அப்படிதான் புரிஞ்சுக்கணுமாக்கா?
இல்லை. இது வந்து ஒரு ஒரு நீண்டகால பயணம்னு வைங்களேன். தமிழ்நாட்டினுடைய இப்போ பாலிட்டிக்ஸில் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சி இன்றைக்கி ஆட்சிக்கு பண்ணுறாங்க, இதற்கு முன்பு வேற ஒரு கட்சி பண்ணியிருப்பாங்க, அதற்கு முன்பு வேற ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. இல்லை, பொதுவாக வந்து என்னென்னா ஒரு பெரிய நிறுவனங்கள் வந்து ஒரு இடத்த சூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து இரண்டு கட்சிகள், திமுக, அதுக்கு முன்பு அதிமுக, இரண்டு கட்சிகளுடைய ஆட்சியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்சிகள் ஆட்சியில் பெருநிறுவனங்களுக்கு சாதக பாதகங்கள் இருக்கும். இந்த கட்சினா கொஞ்சம் பரவாயில்ல, இவங்கன்னா கொஞ்சம் டைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஓவராலாக தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு சேஃபான இடமாக தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. அதனால தான் நிறைய நிறுவனங்கள் இங்கே வந்து வந்திருக்கிறாங்க. பெங்களூரை சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஐடி நிறுவனங்கள் பெங்களூரை சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இப்போ வந்து ஆந்திராவை வந்து அவர் சூஸ் பண்ணுற காரணம் தான் பெருசாக யாருக்கும் தெரியல. ஏன்னா பெருசாக ஆந்திராவை ஹைதராபாத்தை தாண்டி வேறு ஆந்திராவில் பெரிய வளர்ந்த நகரங்களோ பெரிய வெளிநாட்டு நிறுவனங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இதுவோ வந்து ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஆனால் அவர் ஏன் அந்த இடத்த சூஸ் பண்ணார் அப்படிங்கிறது ஒரு பெரிய இதுதான்.
போக போக தான் தெரியும்.
போக போக தான் தெரியும் அது.
ஓகே, இந்த விஷயம் தொடர்பாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
ம்
அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மிக்க நன்றி.
நன்றி வளன்.